Tirupati laddu பிரசாதம். லார்ட் வெங்கடேஸ்வரரின் பிரசித்தி பெற்ற பிரசாதம் தற்போது 300 ஆண்டுகளுக்கு மேலான பழமையானது. திருப்பதியில் உள்ள தேவாலயம் இந்த லட்டுவை இறைவனுக்கும் பக்தர்களுக்கும் பிரசாதமாக வழங்குவதை தொடங்கியுள்ளது. 209- இல் ஜியோகிராபிக்கல் இண்டிகேஷன்ஸ் ஆப் குட்ஸ் பதிவு மற்றும் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் திருப்பதி லட்டுவுக்கு பெற்றேன் உரிமங்கள் வழங்கப்பட்டன. திருப்பதி லட்டு அல்லது ஸ்ரீவாரி லட்டு என்பது இந்தியாவின் ஆந்திர பிரதேசத்தில் உள்ள திருப்பதி மாவட்டத்தில் உள்ள திருமலை வெங்கடேஸ்வரர் ஆலயத்தில் வெங்கடேஸ்வரருக்கு நைவேத்தியமாக வழங்கப்படும் லட்டு இனிப்பு. ஆலயத்தில் தரிசனமான பிறகு லட்டுவை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குகிறார்கள். திருமலையில் தினமும் சுமார் 3 லட்சம் லட்டுக்கள் பக்தர்களுக்கு டிடி தயாரித்து விநியோகிக்கிறது. ஆண்டுக்கு லட்டு விற்பனையால் நம்பிக்கை சுமார் 500 கோடி ரூபாய் வருமானம் கிடைக்கிறது. இந்த மிக முக்கிய வரலாற்று பின்னணியில் உள்ள திருமலை லட்டு பேர் மிஸ்ரிகரிப்பு விவாதம் உருவாகியுள்ளது மற்றும் ஆந்திர முதல்வர் இன் முன்வைத்துள்ள குற்றச்சாட்டின்படி உமலையில் லார்ட் வெங்கடேஸ்வரரின் பிரசாதங்களான லட்டு மற்றும் பிற பிரசாதங்களை தயாரிக்க ஜன்னல் கொழுப்பு கலந்த நெய் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இது தற்போது பெரிய அரசியல் விவாதமாக மாறியுள்ளது. வியாழன் மாலை காங்கிரஸ் கட்சி தலைவர் மற்றும் முன்னாள் திருமல திருப்பதி தேவஸ்தானம்ஸ் தலைவர் டோட்டிஸ் சாரே தாடேபள்ளி அருகில் செய்தியாளர்களுக்கு இந்த குற்றச்சாட்டுகளை நிராகரித்தார். நாயுடு திருமலை தேவாலயத்தின் மற்றும் லட்சக்கணக்கான இந்துக்கள் நம்பிக்கையினை பாதிக்கச் செய்ய முயன்றதாக அவர் கூறினார். பின்னர் டிபி தலைவர் அனாம் வெங்கடரமணர் செய்தியாளர்களிடம் பேசுவதற்காக நேஷனல் டெய்ரி டெவலப்மெண்ட் போர்ட்டின் ஆய்வு அறிக்கையை வெளியிட்டார். அந்த அறிக்கையின் அடிப்படையில் நெய் மாதிரியான சோதனையில் சோயாபீன், சூரியகாந்தி, ஒலிவ், ரேப்சீட், லின்சீட், மக்காசோளம், பட்டாணி, மீன் எண்ணெய், தென்னங்கொம்பு, பாம், பீப் டாலோ மற்றும் லார்ட் போன்ற வெளிக்கொழுப்புகள் உள்ளன. தேசிய ஊடகங்களில் உள்ள விவரங்களை எடுத்துக்காட்டத் தொடங்கிய போது நாயு தலைமையிலான டிபி அரசு ஏற்பாடு செய்யும் வகையில் ஜூலை 17 மைனஸில் மாதிரியை சோதனைக்கு அனுப்பியது மற்றும் ஜூலை 23 மைனஸ் இல் அறிக்கை கிடைத்தது என்று YSRCP எதிர்மறையாக பதிலளித்தது. எனவே எஸ்எஸ்சிபி மீது குப்பை போடும் முயற்சிகள் நாயுடினால் தோல்வி அடைந்ததாக அவர்கள் கூறினர். எனினும் டிபி தரப்பினரின் கூறுகளின்படி ஜூலை மாதத்தில் சோதனைகள் நடைபெற்றாலும் நெய் வழங்கிய கான்ட்ராக்டர் முந்தைய அரசால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் மற்றும் மாதிரி தேர்ந்தெடுக்கப்பட்ட பங்கு முந்தைய அரசின் காலத்தில் வழங்கப்பட்டது. இந்த வீடியோவை பார்க்கிறதற்கு நன்றி. நீங்கள் உங்கள் மதிப்புமிக்க கருத்துக்களை பகிரவும்.
Srinivasa Govinda, Shri Venkatesha Govinda, Bhaktavatsala Govinda, Bhagavata Priya Govinda.